தொலைத்தொடர்பு. தொலைத்தொடர்பு என்றால் என்ன? ஓர் இடத்தில் இருப்பவர் இன்னோர் இடத்தில் இருப்பவருடன் தொடர்பு கொள்வதாகும். ஒருவருடன் ஒருவர் தொடர்பு கொள்வதற்கும் செய்திகளை பரிமாறிக் கொள்வதற்கும் தொலைத்தொடர்பு கருவிகள் எமக்கு உதவியாக இருக்கின்றன. ஆதிகாலத்திலே மன்னர்கள் செய்திகளை அனுப்புவதற்கு பறை அறைந்து அதன் மூலமே செய்திகளை மக்களுக்கு தெரியப்படுத்தினர். அத்துடன் புறாக்களின் கால்களில் செய்திகளை கட்டி காவிச் செல்ல வைத்தனர். அவை குறிப்பறிந்து உரிய இடங்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்த்தன. நீண்ட தூரத்திற்கான செய்திகளை பலர் ஓடிச் சென்று உரிய இடத்தில் சேர்த்தனர். இதன் நினைவாகவே இன்றும் மரதன் ஓட்டம், அஞ்சல் ஓட்டம் போன்ற போட்டிகள் விளையாட்டுகளில் நடைபெறுகின்றன. பின்னர் அஞ்சல் மூலமே செய்திகள் அனுப்பினர். மாந்தனின் அறிவியற் சிந்தனை வளர்ச்சியினால் 19ஆம் நூற்றாண்டிலே பல புதிய அறிவியற் கருவிகள் தோன்றின. மோர்ஸ் தொலைவரியையும் கிரகம்பெல் தொலைபேசியையும் மார்க்கோனி வானொலியையும் கலீலியோ தொலைநோக்கியையும் கண்டுபிடித்தனர். இன்று கணினி, கைத்தொலைபேசி, மின்னஞ்சல், தொலைவரி, இணையம், தொலைநகலி போன்ற தொலைத்தொடர்பு கருவிகளின் வியக்க வைக்கும் வளர்ச்சியானது எமது நேரத்தையும் பொருளாதாரத்தையும் மீதப்படுத்துவதுடன் மக்களை இணைக்கும் உறவு பாலமாக இத்தொலைத்தொடர்பு கருவிகள் எமக்கு உதவுகின்றன. உலகெங்கும் உள்ள தகவல் மின்னலை வலைப்பின்னல்களின் ஒருங்கிணைப்பே இணையமாகும். மக்கள் தங்களுள் தகவல்களை பரிமாற இணையம் இன்று உதவுகின்றது. இணையத்தின் ஊடாக ஒருவர் மற்றவருக்கு அனுப்பும் அஞ்சலே மின்னஞ்சல் எனப்படுகின்றது. இன்றைய உலகில் தொலைத்தொடர்பு கருவிகள் எல்லோருக்கும் மிகவும் அகத்தியமான ஒன்றாகும். கணினி, கைத்தொலைபேசி போன்றவை இல்லையென்றால் இன்று உலகமே இயங்காது என்று கூறும் அளவிற்கு மக்கள் வாழ்விலே இவை முதலிடம் வகிக்கின்றன. முயற்சி திருவினையாக்கும் என்பது பழமொழி. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.